புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இருமல் மருந்து என்பது சமீப காலமாக போதை ஆசாமிகளால் போதைக்காக பயன்படுத்தி வந்த அதிர்ச்சி தகவல்கள் பலரையும் அதிர வைத்திருக்கு. இந்நிலையில மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான்ல இருமல் மருந்து குடித்த ஒன்பது குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்து நாட்டையே அதிர வைத்திருக்கும் பகீர் சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை உள்ள ஒன்பது குழந்தைகள் கடந்த பதினைந்து நாட்களுக்குள் அடுத்தடுத்து சந்தேகத்திற்குரிய வகையில் உயிரிழந்தனர். அதேபோல ராஜஸ்தான் மாநிலத்திலும் இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததால் மொத்த உயிரிழப்பு எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்தது. இதையடுத்து மத்திய மருந்து தர கட்டுப்பாடு மைய அதிகாரிகள் குழந்தைகள் குடித்த குடிநீர், இருமல் மருந்து மாதிரிகள், டாக்டர்களின் பரிந்துரை கடிதம் உள்ளிட்டவைகளை சேகரித்து ஆய்வு செய்து உள்ளனர். அப்போது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவர் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் பர்மா என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் இருமல் மருந்து மற்றும் வேறொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் இருமல் மருந்து ஆகிய இருவேறு இருமல் மருந்துகளை அந்த குழந்தைகள் உட்கொண்டது விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அந்த குழந்தைகளின் சிறுநீரக திசுவில் டைஎத்திலின் கிளைசல் எனப்படும் ரசாயன வேதிப்பொருள் இருந்ததாக அறிக்கை வெளியானது. மேலும் பெயிண்ட், my போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் அந்த ரசாயனம் சம்பந்தப்பட்ட இருமல் மருந்துகளில் கலந்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் குழந்தைகளின் உயிரிழப்புக்கு இருமல் மருந்து காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மத்திய பிரதேச மாநிலம் உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டாளரான தினேஷ்குமார் மௌரியா தமிழக மருந்து கட்டுப்பாடு இயக்குநருக்கு எழுதிய கடிதத்தில், சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிப்பு நிறுவனம் உங்கள் அதிகார வரம்பிற்குள் இருப்பதால் இந்த விஷயத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக மருந்து கட்டுப்பாடு துணை இயக்குனர் எஸ் குருபாரதி தலைமையிலான குழுவினர் கடந்த இரண்டு நாட்களாக சம்பந்தப்பட்ட மருந்து நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அங்கு தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் உள்பட ஐந்து மருந்துகளை ஆய்வுக்காக உட்படுத்தியிருக்கும் நிலையில் மறு உத்தரவு வரும் வரை தமிழகம் மற்றும் ஒடிசா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் இருமல் மருந்து விநியோகத்தை நிறுத்துமாறு உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது.
இந்நிலையில் குழந்தைகள் இறந்த விவகாரத்தில் குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
ட்ரக் கண்ட்ரோலர் கையில சொல்லி உடனடியா அந்த நடவடிக்கைக்கும் அது எந்த மாதிரியான மருந்து, காலாவதியான மருந்து அவர்கள் பயன்படுத்தினார்களா, எந்த மருந்து இது கொடுத்து அனுப்புனாங்க, இது சம்பந்தமா முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுமோ சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இந்த துறையின் சார்பில், அதாவது ட்ரக் கண்ட்ரோலர் சார்பில் அது நடவடிக்கை எடுக்கும்.
தமிழ்நாட்டுல அது விற்பனையா இருக்கா சார்? தமிழ்நாட்டுல ஏன்னா அந்த குழந்தைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் கிட்னி பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அதுல இருக்கிற அந்த டைமெத்திலின் அந்த கெமிக்கல் தான்
இல்ல, எல்லா கோணங்களிலும் விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறோம். எப்ப மேனுபேக்சரிங் பண்ணாங்க, மேனுபேக்சரிங் பண்ணதுல எந்தெந்த கலவை, என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம், அதுக்கப்புறம் எவ்வளவு அது வந்து எவ்வளவு நாளா அந்த மருந்து வெளியில போகுது, இது வரைக்குமா போனதுல எங்கேயாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இப்ப வடநாட்டுல மட்டுமே அதை பயன்படுத்திருக்காங்கன்னா அது எதனா காலாவதி ஆனதா, இந்த மாதிரி எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணை முடிவு வந்த உடனே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
இந்த கோல்ட்ரிப்ன்ற அந்த இருமல் மருந்தா காரணம். அது யாராவது எடுத்துக்கிட்டாங்கன்னா மருத்துவமனைக்கு வர்றதுக்கு அறிவுறுத்திருக்கோமா?
இல்ல, இப்ப அந்த மாதிரி இங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்ல, வேற மாநிலங்கள்லயும் எங்கேயும் இல்ல. அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட் தான், வேற எங்கேயும் அந்த மாதிரியான புகார் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒண்ணு, இது காலாவதியான மருந்துகள் கொடுக்கும் போதுதான் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். இது எல்லா கோணத்திலையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணையின் முடிவில் அது என்ன மாதிரியான இது வருதோ,
இப்ப அந்த அந்த மருந்து எடுத்துக்க வேணாம்னு நம்ம அறிவுறுத்துறோம். கோல்ட்ரிப்ன்ற அந்த இருமல் மருந்து எடுத்துக்க வேணாம்.
ஆமா அது சொல்லு.
தற்போது நாடு முழுவதும் இருமல் மருந்து குறித்த சர்ச்சை ஏற்பட்டிருக்கும் நிலையில மத்திய அரசும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை பரிந்துரைக்க கூடாது என அறிவுரைகளை வழங்கியுள்ள நிலையில தமிழ்நாட்டிலும் ஒரு சில குறிப்பிட்ட இருமல் மருந்துகளுக்கு மாநில அரசு தடை விதித்து நடவடிக்கையும் எடுத்து வருது. ஆகவே பெற்றோரும் குழந்தைகளுக்கு மருத்துவர் பரிந்துரைக்காத இருமல் மருந்துகளை கொடுக்க கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இத்துடன் விடைபெறுபவர் யுவன்ராஜ் முருகேசன்.